கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு சூழநேய மனப்பாங்கு விருத்தியடைந்த சமூக பொறுப்புணர்வுடன் கூடிய சமூகத்தை உருவாக்குதல் எனும் தொனிப்பொருளில் நாடளாவிய ரீதியில் பாடசாலைகள் மற்றும் பிரிவினாக்களில் நடைமுறைப்படுத்திய உள்வெளி சுத்தம் செய்யும் நிகழ்வு இன்று புதன்கிழமை 9/7/2025இல் இடம்பெற்றது. இதன்போது பாடசாலை வகுப்பறை, அதிபர் காரியாலயம் மற்றும் பாடசாலை சூழல் தூய்மைப்படுத்தப்பட்டன. இந்நிலையில் கல்லடி உப்போடை விவேகானந்தா கல்லூரியில் தூய்மைப்படுத்தல் நிகழ்வு வித்தியாலய அதிபர் எஸ். சரவணபவன் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பாடசாலை முன்றலில் இடம்பெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா விழிப்புணர்வு வீதி நாடகத்தை தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக வழங்குகின்றோம்.
வந்தோமே, கதையொன்று சொல்ல வந்தோமே, ஆரோக்கியம் பற்றி கதையொன்று சொல்ல வந்தோமே. போய் சாப்பிட. Pizza, chicken, burger, pizza, chicken, burger, parotta, parotta, pizza, chicken, burger, parotta, parotta, pizza, chicken, burger, parotta. நான் யார் என்று தெரிகிறதா? நான் யார் என்று தெரிகிறதா? நானே உங்கள் நாவின் சுவை அருவி. நானே உங்கள் நாவின் சுவை நதிகள். இன்றைய நாகரீக உலகில் நவீன உணவும் நானே.
வாங்க வாங்க. நாளைக்கு கொண்டு வருவீங்களா?
அந்த பீஸால வெள்ளை கலர் சோசேஜ் கொண்டு வாங்க. கட்டாயம் கொண்டு வரேன். பீஸாவுல வெள்ளை சோறு.
நான் தந்த வேலை நன்றாக நடைபெறுகிறது. பார்த்தீர்களா இந்த கொடுமையான நிலைமை? நம்மளோட பரம்பரை பரம்பரையான உணவுகள் எல்லாம் விட்டுட்டு நாகரிகத்துக்கு அடிமையாகி அதிகமான கொழுப்பு எண்ணெய் இருக்கிற உணவெல்லாம் உட்கொள்றாங்க. இன்னும் என்னென்ன நடக்க போகுதோ? வாங்கடி, விளையாடுவோம்.
ஏய்,
பார்த்தீர்களா இந்த கொடுமையான நிலையை? இந்த கொடுமையான நிலைக்கு யார்தான் காரணம்?
நீங்கள் ஒவ்வொருவரும் தான் இதற்கு காரணம். பரம்பரை பரம்பரையான நமது பாரம்பரிய உணவுகளை மறந்து கொழுப்பு அதிகம் கொண்ட உணவுகளை உண்பதால் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடல் நலிவடைந்து புதிய புதிய நோய்களுக்குள்ளாகின்றீர்கள்.
ஓமா, இதனாலதான் இரைப்பை அழற்சி எல்லாம் ஏற்படுது.
அப்படி என்றால் என்ன?
அதான் நீங்க சொல்லுவாங்களே அல்சர், அதுதான். ஓ, இதற்கு தீர்வுதான் என்ன?
உங்கள் ஒவ்வொருவரிடமும் தான் தீர்வுள்ளது.
தான் இருக்கின்றது. எங்களோட முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லி தந்த பாரம்பரியமான உணவு பழக்க வழக்கங்களை நாம கடைபிடிக்க வேண்டும்.
எமது பாரம்பரியமான மஞ்சள் நீர் ஊற வச்ச பழச்சோறும் தான்.
ஓமாம், தானிய வகைகளும் கூட. ஓமாம், புரத உணவுகளும் கூட. தனிப்பு நிறைந்த பழங்கள் கூட. பாரம்பரிய உணவு கடைபிடித்தால்தான் நாம் நீண்ட காலம் உயிர் வாழ முடியும்.
நீங்கள் அனைவரும் கூறியபடி செய்வீர்களானால் நீண்ட காலம் உயிர் வாழ்வீர்கள்.
ஆமாம், நீண்ட காலம் உயிர் வாழலாம். நாங்கள் வாழவே.